ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்செந்நெல்லோடு கயலுகல. பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோ எம்பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி. வாமன அவதாரத்தில் மகாபலியிடம் 3 அடி மண் கேட்டு பரந்தாமன் இந்த பிரபஞ்சத்தையே அளந்து தன்னுடையதாக்கிக் கொண்டான். நாம் அவனை குறித்து பாடுவோம். அவ்வாறு பாடுவதால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, நாடெங்கும் மாதம் மும்மாரி பெய்யும். ஓங்கு பெருச்செந்நெல்லோடு கயலுகல. அவ்வாறு மாதம் மும்மாரி பொழிவதால் நாடெங்கும் வயல்களில் நெல் செழித்து வளரும். செந்நெல்லோடு கயலுகல. அந்த வயலுக்குள் மீன்கள் ஓடி விளையாடும். பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப. குவளை பூக்களில் பொன் வண்டுகள் தேன் குடித்து மயங்கி கிடக்கும். தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளைப்பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். பசுக்கள் வாரி வழங்கும் வள்ளலைப் போல தாராளமாக பால் தரும். நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். அள்ள அள்ள செல்வம் குறையாமல் பெருகும். அதாவது ஓங்கி உலகளந்த உத்தமனை நாம் பாடுவதாலும் அவனுக்கு மலர் சூட்டி மகிழ்வதாலும் நாடெங்கும் மும்மாரி பெய்து வயல்களில் நெல் செழித்து வளரும். அவ்வாறு செழித்து வளர்ந்த வயலுக்குள் மீன்கள் பாய்ந்தோடி விளையாடி மகிழும். குவளை பூக்களில் பொன் வண்டுகள் தேன் குடித்து மயங்கி கிடக்கும். வள்ளல்களைப் போலவே பசுக்கள் பால் தாராளமாக வழங்கும். செல்வம் குறையாமல் அல்ல அல்ல பெருகி வரும். இவ்வாறாக இந்த மூன்றாவது பாசுரத்தில் பகவானின் புகழை பாடுவதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகளை பற்றி கூறுகிறார்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்செந்நெல்லோடு கயலுகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே பூக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோ எம் பாவாய்.